அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அசோக் கேட்கர்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் விமானப்படை போர் விமானி இருக்கார். இந்தியாவுக்காக 2 மாபெரும் போர்களில் கலந்துக்கிட்டு வெற்றி வாகைக்கு ரொம்ப காரணமாக இருந்த ஒரு மனுஷன். ஒரு விமான விபத்தில் தன்னுடைய 2 கால்களையும் இழந்து உயிர் தப்பி இருக்கிறார். தனக்கு ஒரே மகள், அவள் பேர் பார்கவி. அவ ஒரு பெரிய விமானியா வரணும், இல்லாட்டினா ஒரு போர் விமானியா வரணுங்கிறது அவருக்கு ரொம்ப பெரிய கனவு. அந்த கனவு பலிக்க வாய்ப்பே இல்லாம தன்னுடைய மகள் தன்னுடைய காதலனை கைப்பிடிக்கிறதுக்காக கல்லூரி படிப்பை 2ஆம் ஆண்டுலேயே நிறுத்திட்டு அவரை திருமணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. தன்னுடைய காதலனோட அம்மா மரணப்படுக்கையில் இருக்காங்க. அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி தன்னுடைய மகனுடைய திருமணத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி பார்கவி தன்னுடைய காதலனை திருமணம் பண்ணிட்டு போறாங்க. அப்பா அம்மா எவ்வளோ சொல்லியும் அவங்க கேட்கல. இதனால ரொம்ப பெரிய மன வருத்தம் ஏற்படுது. தன்னுடைய கனவு பாதியில செதஞ்சிட்டதா அவர் நினைக்கிறாரு. தன்னுடைய மகளுடனான தொடர்பு முழுக்க நிறுத்திக்கிறார். வருஷ வருஷம் ரிபப்ளிக் டே சமயத்துல தன்னுடைய நண்பர்களோட ஒரு கெட் டுகெதருக்காக இந்தியா கேட்டுங்கிற இடத்துக்கு டெல்லிக்கு அவர் போகிறது வழக்கம். இப்போ கடந்த 5 வருஷமா அந்த பார்கவி இப்படி திருமணம் பாதியிலே படிப்பை நிறுத்திட்டு திருமணம் பண்ணி போயிட்டதுனால அவரால் அந்த கெட் டுகெதரில் சந்தோஷமா கலந்துக்க முடியல. ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காரு. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் எப்படியா இருந்தாலும் நம்ம போய் அந்த கெட் டுகெதரில் கலந்துக்கணுங்கிறதுக்காக டெல்லி பயணத்துக்காக வேண்டி மும்பை விமான நிலையத்துக்கு வராரு. செக்யூரிட்டி செக்இன்லாம் முடிச்சு விமானத்தில் ஏற்றி உட்கார வச்சிருக்கிறாங்க. விமானம் பறக்க ஆரம்பிச்சு வானத்தில் ஸ்டெடியான பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்குமான்னு விமான பணிப்பெண்கிட்ட கேட்குறாரு அசோக் கேட்கர். அப்போ ஒரு 3.5 வயது சிறுவன் அவருக்கு தண்ணி கொண்டாந்து கொடுக்குறான். யாரு என்னன்னு அவர் ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பயே வந்து ஒரு விமானி அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரையும் நான் வந்து இந்த விமான பயணத்துக்கு வரவேற்கிறேன். நம்ம கூட வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட், சிறப்பு விருந்தினர் ஒருத்தர் வந்து பயணிக்கிறாரு. அவர் ஒரு மாபெரும் மனிதர், இந்தியாவுக்காக 2 பெரிய போர்களில் கலந்துக்கிட்ட மாபெரும் வீரர், விமானப்படையோட முன்னாள் போர் விமானி, பெயர் அசோக் கேட்கர். அப்படி அவர் இப்போ 1A சீட்ல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது. தன்னுடைய மகள் தன்னுடைய பேச்சை கேட்காம அவளுடைய கரியரை பத்தி கவலைப்படாம திருமணம் பண்ணிக்கிறதுக்காக போயிட்டா அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இன்னைய வரைக்கும் 5 வருஷமா தன்னுடைய மகள்கிட்ட பேசாம அவர் இருக்காரு. அவ்வளோ டிசிப்ளினானவர். அப்பா, நான் உங்க பேச்சை கேட்காம திருமணம் பண்ணிக்க போயிட்டது உண்மைதான். நான் போய் திருமணமான கொஞ்ச நாள்லயே என்னோட மாமியார் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் படிச்சு 3 ஆண்டுகள் அந்த படிப்பை முடிச்சுட்டு ஒரு விமானியா ஆயிட்டேன். இதோ இந்த விமானத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிறது உங்களுடைய மகள் பார்கவி தான். உங்களுடைய எதிர்பார்ப்பை திருமண விஷயத்துல நான் வந்து நிறைவேற்றாம இருந்திருக்கலாம். ஆனா நான் விமானி ஆகணுங்கிற உங்களுடைய கனவை நான் 100% நிறைவேற்றி இருக்கேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விமான கட்டுப்பாட்டு அறையிலேருந்து பார்கவி வெளியில வர்றாங்க. அசோக் கேட்கர் கண்ணில் தண்ணி வர தண்ணி வர பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்பா, இந்த உங்களுக்கு தண்ணி கொடுத்த இந்த பையன் தான் என்னுடைய மகன், உங்களுடைய பேரன், பேர் அரவிந்த் அப்படின்னு சொல்றாரு. உணர்ச்சி ததும்ப அவர் அந்த குழந்தைய கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்போ அந்த பையன் சொல்றான், அரவிந்த் சொல்றான், தாத்தா நான் வந்து ஒரு பெரிய போர் விமானி ஆகணும்னு விருப்பப்படுறேன். அம்மா நீங்க எப்படியெல்லாம் வந்து சாகசம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. நானும் ஒரு போர் விமானி ஆகிறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றேன். என்ன சொல்றதுனே தெரியாம அசோக் கேட்கர் கட்டி பிடிச்சி அழறாரு. சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்மளுடைய உறவுகளை பிரிஞ்சு இருக்கிறது பெரிய வலியை கொடுக்கும். வாழ்க்கையில எவ்வளவு உறவுகளை நம்ம சந்திச்சிருவோம். நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு 50 உறவுகள் மொத்த வாழ்க்கையிலும் இருந்துருவாங்களா? அவங்கள பிரிஞ்சு வாழறதுல என்ன சந்தோஷம் இருக்க போகுது? சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறப்ப அதை விட்டு கொடுத்து அவங்கள அப்படியே ஏத்துக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். வாழற காலம் கொஞ்சமா இருந்தாலும் எல்லாரோடையும் சந்தோஷமா வாழறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அந்த விமானம் டெல்லி விமான நிலையத்துல வந்து இறங்குது. மாலை வெயில் அப்படியே அந்த விமானத்தினோட உள்ள வந்து 3 தலைமுறை விமானிகளுக்கு சல்யூட் அடிக்குது. முன்னாள் விமானி அசோக் கேட்கர், இந்நாள் விமானி பார்கவி, வருங்கால போர் விமானி அரவிந்த். எல்லோரும் உறவுகளை பேணுவோம், சந்தோஷமாக வாழ்வோம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.